அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய ஊரைச் சேர்ந்த சகாய சுபின் என்கின்ற சகோதரரை சவுதி நாட்டிலே கடலில் தொழில் செய்கின்ற பொழுது நாங்கள் இழந்தோம். அவர் இறந்து விட்டார். அவருடைய உடலை எங்களுடைய தேசத்திற்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு பலர் உடனிருந்து உழைத்திருக்கின்றீர்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பாக குடும்பத்தின் சார்பாக நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக திமுக அயலக அணி துணை அமைப்பாளர்கள் திரு ஆரிஃப், மயிலாடுதுறை வெங்கடேஷ், கேரளாவைச் சேர்ந்த சமூக அமைப்பாளர் நாஸ் சவுகாத் அலி, மேலும் அவருடைய உடலை இங்கே கொண்டு வந்த பிறகு அதை திருவனந்தபுரத்திலிருந்து எளிதாக ஆம்புலன்ஸ் சேவை செய்து தந்து அதை கொண்டு வருவதற்கு உதவி செய்த திமுக அயலக அணி அமைப்பாளர் பாலூர் தேவா இவர்களுக்கு மிக சிறப்பான நன்றிகளை குடும்பத்தின் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு நன்றிக்கு உரியவர்கள் நம்முடைய தமிழக முதலமைச்சர், தமிழக அரசு மிக சிறப்பாக இந்த விடயத்தில் ஈடுபட்டு எங்களுடைய சகோதரரை எங்களுடைய தேசத்திற்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் உதவி செய்திருக்கின்றீர்கள். அதற்கு நாங்கள் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். இந்திய தூதரகமும் இதற்கு முழு மூச்சாக உழைத்திருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கும் நன்றி. நன்றி சொல்லுகின்ற இந்த வேளையிலே ஒரே ஒரு மகனை இழந்து தவிக்கின்ற அந்த குடும்பத்திற்கு தமிழக அரசு வெகு விரைவாக உதவி செய்யவும் உரிய நிவாரணம் வழங்கி அவர்களுடைய வாழ்வை காத்திட வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே இந்த கோரிக்கையை உங்கள் முன்பாக நாங்கள் வைக்கின்றோம். ஆகவே உங்களுடைய இந்த அனைத்து ஏற்பாடுகளுக்கும் நன்றி சொல்லுகின்ற வேளையிலே இந்த உதவியையும் நீங்கள் கொடுத்து அந்த குடும்பத்திற்கு பக்க பலமாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.